போதித்து புத்தி சொல். கர்த்தாவே, உம்முடைய வழிகளை எனக்கு தெரிவியும், உம்முடைய பாதைகளை எனக்கு போதித்தருளும். சங்கீதம் 25:4. நன்மையும் தீமையும் நாவின் அதிகாரத்தில் உள்ளது. அதில் பிரியப்படுகிறவர்கள் அதன் கனியை புசிப்பார்கள் என்பதை அறிந்திருக்கிறாய். உன்னுடைய வாழ்க்கை இந்த உலகத்திற்கு உப்பாகவும் வெளிச்சமாகவும் இருக்க வேண்டும் என்ற என் கட்டளையை நிறைவேற்றுகிற அதே நேரத்தில் உன் நண்பர்கள், குடும்பத்தினர், உன் அயலாகத்தாரும் என் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும். நீ மட்டும் என் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நன்மையை பெறுவது என் நோக்கமல்ல, என் விருப்பமும் அல்ல. இந்த முழு உலகமும் என் வார்த்தைக்கு கீழ்ப்படிய வேண்டும். இன்றே என் இருதயத்தின் வாஞ்சைகளை உன்னை சுற்றிலும் இருக்கின்ற மற்றவர்களுக்கு நீ போதித்து புத்தி சொல்வேன் என்று உன்னை அர்ப்பணிக்க வேண்டும். உன் கண்களை விரிவாய் திறந்து பார். நான் உண்டாக்கிய பரிசுத்த மெய் விவாகம் பரிசுத்த குலைச்சலாகிறது, எனக்கு வேதனையை கொண்டு வருகிறது. உன் வாயை விரிவாய் திற. நீ குடும்பங்களை குறித்து என் வேதத்திலிருந்து சத்தியத்தை எடுத்து போதித்து புத்தி சொல்வதற்கு நான் என் பரிசுத்த வார்த்தையால் உன்னை நிரப்புவேன். என் வார்த்தைகளுக்கு கீழ்ப்படுகின்ற குடும்பங்களை நான் சுத்திகரித்து மறுபடியும் அவர்களை பரிசுத்த குடும்பமாக மாற்றுவேன். ஜெபம். பரிசுத்த பிதாவே, உம்முடைய பரிசுத்த வார்த்தைகளை நான் அனுதினமும் மற்றவர்களுக்கு போதித்து புத்தி சொல்ல எனக்கு அபிஷேகத்தை தாரும். ஆமேன்.